Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to seeing about B N S Act two thousand twenty-three. Already வந்து நம்ம B N S Actல section ஒன்று ஃபுல்லாக ப்ரீ ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தாச்சு. செக்ஷன் டூவில் சப்செக்ஷன் ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் பார்த்தாச்சு. இப்போது சப்செக்ஷன் சிக்ஸ்லேருந்து சப்செக்ஷன் டென் வரைக்கும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சப்செக்ஷன் சிக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, death means the death of a human being unless the contrary appears from the context. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, டெத் அப்படின்னா ஹியூமன் பீயிங்ஸோட டெத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சப்செக்ஷன் செவனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிஸ்ஹானஸ்ட்லி. டிஸ்ஹானஸ்ட்லி அப்படின்னா நேர்மையின்மை. Means doing anything with the intention of causing wrongful gain to one person or wrongful loss to another person. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ம ஒருத்தரை வந்து வஞ்சிக்கும் எண்ணத்தில் அவங்களுக்கு சட்ட விதோர விரோதமான செயல்களை வந்து நம்ம செய்கிறது. உங்களுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு நபருக்கு தவறான லாபம் அல்லது மற்றொரு நபருக்கு தவறான நஷ்டத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் எதையும் செய்வதாகும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, தவறான எண்ணத்தில் வந்து ஒருத்தவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்துகிற மாதிரி நம்ம மணி வாங்குறதோ, இல்லை தேவையில்லாத ஏதாவது அன்வான்டாக அவங்ககிட்ட ஏதாவது பொருளை எடுத்துக்கிறதோ, இதெல்லாம் வந்து டிஸ்ஹானஸ்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேர்மையின்மை, அதாவது நேர்மை இல்லாத முறையில் ஒருத்தவங்ககிட்ட நம்ம வாங்குற எல்லாமே டிஸ்ஹானஸ்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எயிட் சப்செக்ஷன் எயிட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, document means any matter expressed or described upon any substance by means of letters, figures or marks or by more than one of the those means and includes electronic and digital record intended to be used or which may be used as evidence of that matter. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் அப்படின்னா ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த ஆவணம் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது? இந்த ஆவணம் வந்து எவிடன்ஸாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்போது ஒரு ஆவணம் அப்படிங்கிறதுக்கு அதில் என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னா, figures, marks, letters and signature, இதெல்லாம் இருந்தால் தான் அது ஒரு ஆவணமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆவணமாக எலக்ட்ரானிக் ஆவணமும் இருக்கலாம், டிஜிட்டல் ரெக்கார்டாகவும் இருக்கலாம். இதையும் அவங்க ஆவணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்னா, எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்றில் வந்து it is immaterial by what means or upon what substance the letters, figures or marks are formed or whether the evidence is intended for or may be used in a court or not. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒப்பந்தத்தின் சான்றாக பயன்படுத்தக்கூடிய ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை வெளிப்படுத்தும் எழுத்து ஆவணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போது ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு பர்சனுக்கு இடையில ஒரு கான்ட்ராக்ட் நடக்குது அப்படின்னா, அந்த கான்ட்ராக்ட் மூலமாக அவங்க சிக்னேச்சர் பண்ணி ஒரு டாக்குமெண்ட் வச்சுருப்பாங்க இல்லையா, அதைத்தான் ஆவணம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்றில் சொல்கிறாங்க. டாக்குமெண்ட்னா என்ன அப்படின்னு தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ஒழிய, இந்த டாக்குமெண்ட்டை வந்து கோர்ட்டில் பயன்படுத்தலாமா பயன்படுத்தலையா அப்படிங்கிறத வந்து இந்த எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்றில் வந்து இவங்க டிஃபைன் பண்ணலை.
அதாவது எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்றுக்கு வந்து சில இலுஸ்ட்ரேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இலுஸ்ட்ரேஷன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதில் இலுஸ்ட்ரேஷன் ஏ என்னென்னா, a writing expressing the terms of a contract which may be used as evidence of the contract is a document. அதாவது ஒரு ரெண்டு நபருக்கு இடையில நடக்கிற கான்ட்ராக்ட் மூலமாக ஏற்படுற ஒரு டாக்குமெண்ட்டை தான் இங்கே வந்து எவிடன்ஸு, அதாவது ஆவணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து ரைட்டிங் டாக்குமெண்ட்டாக இருக்கணும். அதாவது ரைட்டிங் வந்து எக்ஸ்ப்ரெஸிங், அதாவது ரைட்டிங் வந்து வெளிப்பட்டிருக்கணும். அதாவது அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியணும் அப்படிங்கிறத பற்றி ஏல சொல்கிறாங்க. பி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, a cheque upon a banker is a document. அதாவது செக் இருக்கும் இல்லையா, அந்த செக்கையும் அவங்க டாக்குமெண்ட், பேங்கர் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a power of attorney is a document. அதாவது இந்த ஒரு அத்தாரிட்டி இருக்க இந்த அட்டார்னி வந்து அவரும் டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, a map or plan which is intended to be used or which may be used as evidence is a document. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மேப்பும் அங்கே ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இ வந்து a writing containing direction or instruction is a document. அதாவது அந்த திசைகளையும் குறிக்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எக்ஸ்ப்ளனேஷன் டூ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, whatever is expressed by means of letters, figures or marks ex- explained by mercantile or other usage shall be deemed to be expressed by such letters, figures or marks within the meaning of this section, although the same may be not actually expressed. வணிகவியல் அல்லது பிற பயன்பாட்டால் விளக்கப்பட்ட எழுத்துக்கள் மற்றும் புள்ளிக்குறிகள் மூலம் வெளிப்படுத்தப்படும் எதுவாக இருந்தாலும் அது உண்மையிலேயே ஆவணம் என்று வெளிப்படுத்தப்படாவிட்டாலும் இந்த பிரிவின் அர்த்தத்தில் அதை வந்து ஆவணம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வணிகங்கள் வணிகவியல் மற்றும் பிற பயன்பாட்டால் எழுத்தில் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாட்டியும் கூட இது வந்து ஒரு ஆவணமாக தான் கருதப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எதை சொல்லலாம் அப்படின்னா, இப்போ பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சை வந்து சொல்லலாம். அதாவது ஏ வந்து பிக்கு வந்து பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சை வந்து கொடுக்குறாரு, சிக்னேச்சர் பண்ணி கொடுக்குறாரு. அப்போது இந்த பிக்கு தான் வந்து பணம் வந்து சேர வேண்டியதாக இருக்குது. ஸோ அதில் வந்து நான் பிக்கு தான் தரப்போகிறேன், ஏக்கு தான் தரப்போகிறேன்னு சொல்லி ஏ வந்து மென்ஷன் பண்ணாமையே பி கிட்ட வந்து அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ யாருக்குன்னு மென்ஷன் பண்ணாட்டியும் கூட இது ஒரு ஆவணம் தான் அப்படின்னு சொல்லி இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. சப்செக்ஷன் நைன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ராடுலண்ட்லி, அதாவது மோசடி. Fraudulently means doing anything with the intention to defraud but not otherwise. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தவங்களை வந்து இன்டென்ஷனோட அவங்கள வந்து ஏமாத்துறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தான் ஃப்ராடுலண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்டென்ஷனோட செய்கிற ஒரு விஷயத்தை தான் ஃப்ராடுலண்ட், மற்றபடி வேறு எதுவும் ஃப்ராடுலண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி இதில் சொல்கிறாங்க. சப்செக்ஷன் டென் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, gender, the pronoun he and its derivatives are used of any person whether male, female or transgender. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜெண்டர், பால். அதாவது ஹீ அப்படின்னா அது வந்து ஆணையும் குறிக்கும், பெண்ணையும் குறிக்கும், டிரான்ஸ்ஜெண்டரையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. Transgender shall have the meaning assigned to it in clause K of section two of the Transgender Person Protection of Rights Act two thousand nineteen. இந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து two thousand nineteen Protection of Rights ஆக்டில் இந்த டிரான்ஸ்ஜெண்டரை பற்றி செக்ஷன் டூ கேல வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணுறாங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சப்செக்ஷன் ஒன்லேருந்து சப்செக்ஷன் ஃபைவ் வரைக்கும் பார்த்தோம். இப்போது சப்செக்ஷன் சிக்ஸ்லேருந்து சப்செக்ஷன் டென் வரைக்கும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சப்செக்ஷன் ஒன்றா வந்து லைன் பை லைனாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.